முதல்ல இந்த சாவியை பிடிங்க. இந்தாங்க, இந்த சாவிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது உங்க உழைப்பு மாப்பிள. நீங்க கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனியை உருவாக்கி வச்சிருக்கீங்க. அதை புடுங்கிட்டு போற அளவுக்கு நான் மோசமானவனும் இல்லை. மற்றவங்க தன்மானத்தை விலை பேசுற அளவுக்கு நான் கேவலமானவனும் இல்லை.
ஆனா பண்ற விஷயம் எல்லாம் கேவலமா இருக்கும், அப்படிதானே?
மாப்பிள
பின்ன என்னங்க, எனக்கும் அகல்யாவுக்கும் எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு தெரியுமா? இத்தனை வருஷத்துல எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மூணாவது மனுஷங்க யாருமே கிடையாது. எந்த ஒளிவு மறைவு இல்லாம இருந்து எங்களுக்குள்ள ஒரு பெரிய மனக்கசப்பை ஏற்படுத்திருக்கீங்களே, இது கேவலமான விஷயம் கிடையாதா? அது மட்டும் இல்ல, பைனான்சியர்னு ஒரு போர்வையை பொத்திக்கிட்டு என்னோட தன்மானத்தை நீங்க தட்டி பறிச்சிருக்கீங்க. இப்படி பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன்னு கேக்குறீங்களே, அசிங்கமா இல்ல உங்களுக்கு?
மாப்பிள போதும் மாப்பிள. நான் அமைதியா இருக்கேங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசாதீங்க. அப்படி என்ன மாப்பிள நான் தப்பு பண்ணேன்? உங்களுக்கு ஒரு தொழிலை உண்டு பண்ணி கொடுத்தது என் குத்தமா? தான் மக வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எல்லா தகப்பனும் பண்ற விஷயம்தான் மாப்பிள இது. என்ன ஸ்ட்ரைட்டா கொடுத்தா நீங்க வாங்க மாட்டீங்கிறதுக்காக அகல்யா மூலமா கொடுத்தேன். அதுவும் எப்படி நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஃபைனான்சியருங்கிற போர்வையில. இதுல எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல மாப்பிள.
ஆஹா, அப்போ உங்க தப்ப நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. அடுத்தவங்க மனசு என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, அதை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. உங்க செயலை நியாயப்படுத்துறதுல இருப்பீங்க, அப்படிதானே? இதுக்கு மேலேயே உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது வேஸ்ட். நான் வரேன்.
இருங்க மாப்பிள, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு தான் பேச தெரியும்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை ஏமாத்தி தீராத பழிய உங்க மேல சுமத்தி உங்களை குழப்பத்திலையும் மன வேதனையிலையும் மாட்டி விட்டு அந்த மீரா கொடுத்த பணத்தை வாங்கி நீங்க பிசினஸ் பண்ணலாம். அதுல வராத தன்மானம் உங்க மாமனார் கொடுக்கும்போது வந்துட்டோம்.
அவ எனக்கு பணம் கொடுக்கும் போது அப்படிப்பட்டவளா இல்ல.
நல்ல பொண்ணாவே இருக்கட்டும் மாப்பிள. ஆனா ஒரு பொம்பளை கையால பணம் வாங்கி பிசினஸ் ஆரம்பிச்சது அப்ப தப்புன்னு படலையோ உங்களுக்கு?
அவ எனக்கு தெரிஞ்சு கொடுத்தா.
நான் உங்க கஷ்டத்தை புரிஞ்சு கொடுத்தேன்.
இங்க பாருங்க, எனக்கு விளக்கம் தேவையில்லைங்க. விளக்கத்துக்காக நான் இங்க வரல, சாவியை கொடுக்கறதுக்காக வந்தேன், கொடுத்துட்டேன், நான் போறேன்.
நீங்க கோவப்படுற அளவுக்கு நான் எந்த தப்பும் பண்ணல.
சீ, பேசாத. உங்க அப்பா பணம் கொடுத்ததை மறைச்சிருக்க, என் தன்மானத்தை விலை பேசியிருக்க, பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு என்ன பண்ண நான் கேக்குறேன்?
எல்லாம் உங்க நல்லதுக்காக தான் பண்ணிருக்கேன்னு ஏங்க உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
நிறுத்துறி. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எந்த விதமான ஒளிவு மறைவு இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவனா அப்படிப்பட்ட என்கிட்ட நீ பொய் சொல்லிருக்க.
நான் போய் சொல்லல. என் அப்பா உங்களுக்கு பணம் கொடுத்த விஷயத்த மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லல, அவ்வளவுதான்.
என்ன ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பா? ஏண்டி, உனக்கு என்ன விட என் தன்மானத்தை விட உங்க அப்பா கொடுக்குற பணம் பெருசா போயிடுச்சா? அந்த பணத்தை வச்சு எனக்கு தெரியாமலே என்ன விலை பேசிருக்கீங்கல்ல?
எங்க அப்பா பண்ணது ஒரு உதவின்னு ஏங்க உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
எது உதவி? மருமகனோட கௌரவத்தை சீண்டி பாக்குறதா உதவியா?
ஏங்க தப்பு தப்பா பேசுறீங்க? எங்க அப்பா யாரு? யாரோ மூணாவது மனுஷன் மாதிரி பேசுறீங்க.
மூணாவது மனுஷன் தான்.
எனக்கும் அகல்யாவுக்கும் நடுவுல ஒரு மூணாவது மனுஷனா வந்து தான் அவர் பிளே பண்ணிருக்காரு. எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை அவர் கேவலப்படுத்திட்டாரு.
போதும், நிறுத்துங்க. நாம நல்லா இருக்கணும், நல்லது பண்ணவர வாய்க்கு வந்தபடி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அவர் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை எந்த விதத்துல கெடுத்தாருன்னு சொல்ல முடியுமா? எங்க அப்பா பணம் கொடுத்த விஷயம் தப்பா இருந்தா அகல்யாவை இதுக்கு ஒத்துட்டு இருந்திருக்க மாட்டாங்களே. இந்த அளவுக்கு தன்மானம் தன்மானம் பேசுறீங்களே, அப்படிப்பட்ட தன்மானம் இருக்கிற நீங்க முதல்ல உங்க ஃப்ரெண்டு கிட்ட பணம் வாங்குனதே தப்பு. ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறது தப்புன்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த விஷயத்துல என் அப்பா, அதாவது ஒரு மாமனார் மருமகனுக்கு பணம் தந்தது தப்பே இல்ல. அது ஒரு உரிமையில ஒண்ணு. தயவு செஞ்சு அவர் மோசமானவர்னு சொல்லாதீங்க.
செஞ்ச தப்புக்காக வருத்தப்படுவேன்னு நினைச்சேன். ஆனா உங்க அப்பா பண்ணதை நியாயப்படுத்திட்டு இருக்கிறேன். கட்டின புருஷன் மனசளவுல காயப்பட்டு வந்திருக்கேன்னு கொஞ்சமாவது வருத்தப்படுறியாடி நீ?
கவலைப்பட போய் தாங்க இவ்வளவும் பேசுறேன்.
யாருக்காகடி கவலைப்படுற? எனக்காகவா உங்க அப்பாக்காகவா?
ஏங்க ஏங்க உங்க அப்பா உங்க அப்பான்னு பிரிச்சு பாக்குறீங்க? நான் அந்த மாதிரி உங்க அப்பா உங்க அம்மான்னு என்னைக்காவது பிரிச்சு பாத்திருக்கேனா? அன்னைக்கு வீடு இல்லாம எல்லாரும் வீடுல நின்னப்போ எனக்கு அவங்கள பிரிச்சு பாக்கணும்னு தோணலங்க. என்னோட அப்பா அம்மாக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா என்ன ஆகும் தான் நான் யோசிச்சேன். எனக்கு அவங்க என்னோட அப்பா அம்மாவை தான் தோணாங்க. அதே மாதிரி அகல்யா அன்னைக்கு எங்க அப்பா ஏற்பாடு பண்ண பைனான்சர் கிட்ட தான் போய் நின்னாங்க. ஜெயில இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஒரு கதின்னு தான் நினைச்சாரு தவிர உங்க குடும்பம்னு பிரிச்சு பாக்கல. ஆனா நீங்க சுயமரியாதை அது இதுன்னு என்னென்னமா பேசுறீங்க? என்னங்க என்னங்க?
Hello sir, I want to meet the manager.
Please go inside.
Thank you sir. Good morning madam.
Yes.
I am Kathir from Chennai. I got an appointment here. I would like to meet the manager.
One second, please take your seat.
Thank you.
Yes.
Sir, మిమ్మల్ని చూడడానికి చెన్నై నుంచి కదిర్ను ఒకరు వచ్చుండారు.
అలాగా, లోపల పంపి.
Yes sir. Sir, you can go. Take right side.
Thank you madam. Excuse me sir.
Yeah, come in. வாங்க mister Kathir, take your seat. ட்ராவல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது சார்.
நீங்கள் நாளைக்கு தான் எம்டி மீட் பண்ண முடியும்.
Ah
நாளைக்கு எம்டி மீட் பண்ணிட்டு உடனே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ ஹோட்டலில் ரூம் போட்டிருக்கு, போய் ரெஸ்ட் எடுங்க. எங்கேயாவது ஊரை சுற்றி பார்க்கணுன்னா வண்டி இருக்கு, எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க.
okay sir.
So you can come tomorrow morning.
Thank you sir.
All the best.
Thank you.
Hello
Kathir కింద వస్తున్నారు.
సరే సార్.
డ్రైవర్ రాజా దగ్గర చెప్పి హోటల్ రూమ్కి పంపించండి, సరేనా?
Okay sir.
Hello.
Sir, you had asked a call to Chennai. They are online. Would you like to take the call now?
Give me. Hello.
Hello,
Ahalya, நான் கதிர் பேசுறேன். ஹைதராபாத்ல இருந்து பேசுறேன். நாளைக்கு காலையில நான் வேலையில ஜாயின் பண்ணுவேன்.
அது எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றீங்க?
வேற யார்கிட்ட சொல்றது அகல்யா? நீ என்னுடைய ஒய்ஃப், நான் உங்ககிட்ட தானே முதல்ல சொல்லணும். சரி, மானசா குட்டி எப்படி இருக்கா? அகல்யா?
சொல்லுங்க.
இல்ல, நீ எங்க ரிசீவரை வச்சுட்டியோன்னு நினைச்சேன். அதெல்லாம் சரி, என் செல்லக்குட்டி மானசாவுக்கு நான் ஒரு முத்தம் தரேன், அதை நீ அவகிட்ட கொடுத்துறியா?
இத பாருங்க கதிர், நீங்க வீணா கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் மாற போறது இல்ல. என்னால மாறவும் முடியாது. தயவு செஞ்சு போனை வைக்கிறீங்களா? ஹலோ, என்ன கிண்டலா சிரிச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல, நீ சொல்றத நினைச்சு நான் சிரிச்சேன். அகல்யா, உனக்கு ஒன்று தெரியுமா? நீ இப்ப மாறிட்ட. அது உனக்கே தெரியலன்றத நினைச்சாதான் எனக்கு சிரிப்பு வருது.
என்ன உளறீங்க?
வளரல, நான் தான் பேசுறேன்னு தெரிஞ்ச உடனே ஒன்னு போனை கட் பண்ணியிருக்கணும், இல்ல வேற யாருக்கிட்டையாவது போனை கொடுத்துருக்கணும். ரெண்டுமே செய்யாம நான் பேசுறத கேட்கற பதில் சொல்றேன்னா என்ன அர்த்தம்? நீ இப்ப மாறிட்டேன்னு தானே அர்த்தம். என்ன ஒன்னும் பதில காணோம். ஹலோ, இப்போ உடனே நீ போனை வச்சேன்னா நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஆயிடும்.
சும்மா நீங்களும் ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டே உளறாதீங்க ப்ளீஸ்.
இங்க பாரு அகல்யா, உண்மை எப்பயுமே உளறலாதான் தெரியும். சரி சரி, ரொம்ப டென்ஷன் ஆகாத. உனக்கு தர்ம சங்கடத்தை தராம நானே இப்போ ஃபோனை வச்சிடுறேன். இங்க பாரு, நான் ஹைதராபாத்லேருந்து வந்த உடனே என் கூட வந்து வாழறதுக்கு நீ ரெடியாக இருக்கணும். என்ன? குட் நைட் குட்டிமா.
மணி 10ஆச்சு. இது வரைக்கும் வராம எங்க போயிட்டான்னு தெரியலையே.
என்னம்மா என்னாச்சு, லைன் கிடைச்சதா?
நானும் பல தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்பா, செல் ஆஃப் பண்ணியே வச்சிருக்காரு.
ச்சே
கொஞ்சம் பொறுமையா இருங்க சம்பந்தி. எப்படி இருந்தாலும் அவன் வீட்டுக்கு வந்துதான் ஆகணும். வந்ததை நான் அவன்கிட்ட பேசுறேன்.
என்னங்க?
டேய் சிவா, நில்லுடா. என்னடா இதெல்லாம்? இவ்வளவு நேரம் எங்கடா போயிட்டு வர?
ஏன் ஏதாவது பிரச்சனையா?
ஏன் பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியாதா?
ஆபீஸ் சாவி அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்தது எனக்கு பிரச்சனையா படல.
நீ பேசுற துணியே சரியில்லடா. உன் மாமனார் செஞ்சதுல என்னடா தப்பு இருக்குங்கிற? அவர் மகன் நல்லா இருக்கணும்னு அவர் நினைச்சதுல என்ன தப்பு இருக்கு?
அப்போ நான் அவர் பொண்ணை சந்தோஷமா வச்சுக்கலையா?
மாப்பிள்ள, நான் அப்படி நினைச்சு.
பேசாதீங்க. அதான் கண்டபடி பேசி வச்சு எங்க அப்பா என்ன கேள்வி கேட்க வச்சிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? இது பாருங்கப்பா, இது எனக்கும் இவருக்கும் நடுவில் நடக்கிற பிரச்சனை. அவர் என் தன்மானத்தை சீண்டி பார்த்திருக்காரு, நான் அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான், விட்டுருங்க.
சிவா, நீ இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடா. சம்பந்தி வேற நான் வேறன்னு என்னைக்குமே நான் பிரிச்சு பார்த்ததில்ல. நீ அவரே இப்படி எடுத்தறிஞ்சு பேசுறத பார்த்தா என் பிள்ளைய நான் தப்பா வளர்த்துட்டேனோ அப்படின்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
ஏன்பா அவர் வேதனையை உங்க வேதனையா பாக்குறீங்களே, ஏன் தன்மானம் உங்க தன்மானம் இல்லையா? ஏன் உணர்வு உங்க உணர்வு இல்லையா? சொல்லுங்கப்பா.
அதை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இவ்வளவு நேரம் நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். சாவி அவர் கையில கொடுக்குற அளவுக்கு இப்ப என்ன நடந்து போச்சு?
நான் உங்க மகன்பா, உங்களை மாதிரி தான் இருப்பேன். நீங்க எப்படி சம்பந்தி கிட்ட இருந்து 10 பைசா வரதட்சணை எதிர்பார்க்கலையோ அதே மாதிரி தான் நானும். என் மாமனார் தயவுல வாழ நான் விரும்பல. எனக்கு தன்னம்பிக்கை இருக்குப்பா. என்னாலையும் சுயமா உழைச்சு முன்னேற முடியுங்கிற உறுதி இருக்கு. என்னால கையேந்தி நிக்க முடியாது. பிச்சை எடுத்து வாழ்க்கை அமைச்சுக்கிற அளவுக்கு உங்க மகன் ஒண்ணு இன்னும் தரங்கிட்டு போயிடல.
டேய்,
எதுடா பிச்சை? மாமனார் கொடுத்த பணத்துல பிசினஸ் ஆரம்பிச்சுதா? உனக்கு தெரிஞ்சதுனாலதான் மாமனார் கொடுத்த பணம். இல்லனா ஏதோ ஒரு பைனான்சியர் கிட்ட கடன் வாங்குனதா தானே அர்த்தம். யாரோ ஒரு பைனான்சியர் கிட்ட கடன் வாங்குறதுக்கு தெரிஞ்ச மாமனாரே பைனான்சியரா இருக்கிறதுல என்ன தப்பு? நீ இது வரைக்கும் வாங்கின பணத்துக்கு வட்டி கட்டாமலும் அசல் கொடுக்காமலும் இருந்தா அது மாமனார் கொடுத்த பணம்.
அம்மா, நீ என் ஃபீலிங்ஸ் புரியாம பேசிட்டு இருக்கமா?
புரியுதுப்பா. புரியலன்னா இவ்வளவு நேரம் நான் பேச மாட்டேன். சம்பந்திங்கிறது யாரு? கிட்டத்தட்ட அவரும் உனக்கு ஒரு அப்பா மாதிரி. நீ கஷ்டப்படுற போது நான் பணம் கொடுத்தா நீ வாங்கிக்க மாட்டியா? அதே மாதிரி தான்டா இப்ப அவரும் உனக்கு கொடுத்துருக்காரு.
என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? அது வேற இது வேற.
அது எப்படிடா வேறையா இருக்க முடியும்? அவர் பொண்ணு மட்டும் வேணும், அவரோட உறவு மட்டும் உனக்கு வேண்டாமா? பாவம், அதுவும் அந்த மனுஷன் வாழறதே அவருடைய பொண்ணுக்காக. அப்படி இருக்கிறப்போ அவர் பொண்ணு நல்லா இருக்கணும்னு அவர் நினைச்சல என்னடா தப்பு இருக்க முடியும்? அப்படி அவர் உன் தன்மானத்தை சீண்டி பார்க்கிறவரா இருந்தா நேரா உங்ககிட்ட வந்து பணத்தை கொடுத்து இதை வச்சுக்கிட்டு பிசினஸ் ஆரம்பிங்க மாப்பிள அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாரா?
அதே தான் நானும் கேட்கிறேன். அவர் நேரடியா வந்து என்கிட்ட பேசிக்கலாம்ல.
கேட்டிருந்தா மட்டும் நீ உடனே ஒத்துக்கிட்டு இருந்திருப்பியா? நீ ரொம்ப தன்மானம் பாக்குறவன், மாமனார் காசுல உட்கார்ந்து சாப்பிடுறத விரும்பாதவன், வெறுக்கிறவன் அப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால்தான் அகல்யா கிட்ட பேசி அவளை சம்மதிக்க வச்சு வெறும் பைனான்சியரா மட்டும் உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. இந்த ஹெல்ப்பை கூட அவர் செய்யலைன்னா அப்புறம் ஒரு பொண்ணுக்கு தகப்பன்னு சொல்லிக்கிறதுல என்னடா பிரயோஜனம் இருக்க முடியும்? உனக்கு பணம் கொடுத்துட்டு என் மாப்பிள்ளைக்கு பணம் கொடுத்தேன் பணம் கொடுத்தேன் அப்படின்னு ஊரெல்லாம் போய் அவர் சொல்லிட்டு இருந்தாரா? இல்லையே. அப்புறம் எந்த விதத்துலடா உன் தன்மானம் குறைஞ்சு போச்சுன்னு சொல்ற? நீ இப்படி அவரை பிரிச்சு பார்த்தேன்னா நாளைக்கு ரம்யா எங்களை பிரிச்சு பார்க்க மாட்டாளா? அவளுக்கு மட்டும் தன்மானம் சுயகௌரவம் இதெல்லாம் இருக்காதான் என்ன? சிவா, நீ சொல்றது தன்மானம் இல்லடா, வரட்டு கௌரவம். ஊருக்காக நீ போடுற வேஷம். அதை முதல்ல நீ உணரணும். அதை விட்டுட்டு
போதும்பா. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் செஞ்சது தப்பா இருக்கலாம், ஆனா ஏன் வரைக்கும் நான் செஞ்சது சரிதான். இருந்தாலும் உங்க வார்த்தைக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். இப்ப நான் என்ன செய்யணுங்கிறீங்க சொல்லுங்க.
அப்ப முதல்ல அவர் கையில இருந்து சாவியை வாங்கு.
நான் சாவி வாங்கிக்கிறேன்.
ஆனா ஒரு கண்டிஷன், அவர்கிட்ட இருந்து நான் வாங்கின பணத்தை வட்டியோட அவருக்கு நான் திரும்ப கொடுப்பேன். அது அவருக்கு சம்மதம்னு சொல்ல சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
மாப்பிள்ள, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மாப்பிள்ள. உங்க தன்மானத்தை நான் மதிக்கிறேன் மாப்பிள்ள. ஆனா ஒரே ஒரு விஷயம், நான் சேர்த்து வச்சிருக்கிற சொத்து முழுக்க என் பொண்ணுக்கு தான் மாப்பிள்ள. நான் போகும்போது தலையில எதையும் கட்டிக்கிட்டு போறதில்ல.
சம்பந்தி, முதல்ல சாவி அவன்கிட்ட கொடுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
மாப்பிள்ள, என்ன மாமனாரா ஏத்துக்கலைனாலும் ஒரு கடங்காரனாவது ஏத்துக்கிட்டீங்களே, சந்தோஷம் மாப்பிள்ள. இந்தாங்க.
ரம்யா, சாவி வாங்கிட்டா.
இந்தாம்மா. சம்மந்தி, ரொம்ப நன்றி சம்மந்தி. எனக்காக நீங்க பரிஞ்சுக்கிட்டு உங்க மகங்கிட்ட என்ன உங்களுக்கு சமம்னு சொன்னீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சம்மந்தி. இப்படி ஒரு மாப்பிள்ளை, இப்படி ஒரு சம்மந்தி இந்த வீட்டுல நான் பொண்ணு கொடுத்ததுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் சம்மந்தி, ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
சம்பந்தி, இனிமே இப்படி நடந்துக்காதீங்க. நீங்க எடுக்கிறது தான் சரின்னு முடிவுக்கு வந்துடாதீங்க. மற்றவங்க உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்க பழகிக்கிங்க.
புரியுது சம்மந்தி, புரியுது. நான் போயிட்டு வரேன்.